ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா நாட்டுக்கோழி குழம்பு தான். போன வாட்டி ஆட்டு மீன் குழம்பு வந்து நான் கல்லுலேயே ஆட்டி வச்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதில் நான் என்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன்னு சொன்னால் மிளகா, மல்லி, இது கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஸ்பைசஸ், அப்புறமா மிளகு, சீரகம், அப்புறம் பெருஞ்சீரகம். நாட்டுக்கோழி குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் மிளகு ஜாஸ்தியாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மட்டனுக்கும் சிக்கனுக்கும் என்ன வித்தியாசம்னா, மட்டனுக்கு ஸ்பைசஸ் கொஞ்சம் நிறையா போடணும், சிக்கனுக்கு வந்து ஸ்பைசஸ் கம்மியாக போட்டுட்டு மிளகு நிறையா போடணும். அப்போ தான் குழம்பு தூக்கலாக நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா ஆட்டணும் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஆட்டணும், போதுமானது தான். நீங்கள் ஒரு 4 திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறமா எடுத்துடலாம். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க நல்லா சந்தனமாக ஆட்டணும்னு சொல்லிட்டு. போதும் போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சது. இனி வாரி குழம்பு தாளிச்சு விட்டுற வேண்டியதான். நான் ஒரே கையில் வீடியோ எடுக்கிறதுனால ஃபஸ்ட்டு குழம்பு தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வீடியோ பிடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெயிலையோ தேங்காய் எண்ணெயிலையோ தாளித்து விட்டுக்கோங்க. எப்பவுமே கறி தாளித்து விட்டதுக்கப்புறம் தான் மிளகாய் எடுத்து போடணும். போட்டுட்டு நீ கல் கழுவின தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அப்படியே உப்பும் அளவாக போட்டு மூடி வச்சுக்கலாம். நான் அடுப்பில் வச்சுருப்பேன். அடுப்பு மண் பாத்திரத்தில் வச்சுருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இங்கே கேஸ் தான் இருக்கிறதுனால கேஸ் அதிகமாக தீரும் மண் பாத்திரத்தில் இதில் வச்சேன்னா. அதனால தான் நான் வந்து குக்கர்லேயே 10 விசில் விட்டு வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அது கூட 4 முட்டையும் போட்டிருக்கேன் வேகத்துக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு கூட முட்டை வெந்துச்சுன்னு சொன்னால். என்னடா புரட்டாசி மாதம் ஒரே கவசியாக இருக்குது அப்படின்னு பெரியவங்கெல்லாம் என்னை திட்டுறது நல்லா தெரியுது. சாரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்காக தான். ஆம்பளைங்க வீட்டுக்கு வெளியே வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா வீட்டில் செஞ்சு கொடுக்கணும் இல்லையா வாய்க்கு ருசியாக. நம்ம விரதம் பிடிச்சிக்கலாம் அவங்களுக்கு பதிலாக. நான் விரதம் தான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு சப்போர்ட்டு எப்போவுமே எனக்கு தேவை. ஓகே, thank you. வாங்க சாப்பிட்லாம். குழம்பு நல்லா திக்கான கிரேவியாகவே வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. வாசனை வீடே தூக்குற மாதிரி இருக்குது.